மாணவர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் வேதி பிணைப்பு பாடத்தில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான கேள்வி, மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை மூலம் ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கான மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடத்தை வரைந்து அதனுடைய பிணைப்பு தரத்தையும் காந்த பண்பையும் எவ்வாறு கணக்கிடுவது என்பதை நாம் இந்த பகுதியில் பார்க்கலாம். இந்த ஒரு வினாவை நீங்கள் மிக புரிந்து கொண்டால் இதிலிருந்து ஈலியம் மூலக்கூறு, லித்தியம் மூலக்கூறு, beryllium, carbon, nitrogen, oxygen, carbon monoxide ஆகிய மூலக்கூறுகளுக்கான மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கையை நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். மாணவர்கள் நன்றாக கவனித்து வரவும். இந்த வினாவிற்கு நாம் விடையளிக்க மிகவும் தேவையானது எந்த மூலக்கூறு கேட்குறாங்களோ அந்த மூலக்கூறில் இருக்கக்கூடிய அணுவினுடைய அணு எண் தெரிய வேண்டும். இங்கு நமக்கு கேட்கக்கூடியது ஹைட்ரஜன் மூலக்கூறு. அப்போது அதில் ஹைட்ரஜனுடைய அணு எண் என்ன என்பது நமக்கு தெரியும், ஒன்று. அப்போ இங்கே அணு எண் ஒன்று எனில் அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஒன்று. இப்போது இங்கே ஒரே ஒரு எலக்ட்ரான் உள்ளது ஹைட்ரஜனில். அப்போ ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரான் அமைப்பு என்னவாக இருக்கும்? ஒன் எஸ் ஒன் இல்லையா? அதற்கு அடுத்தது இப்போது ஒரு ஹைட்ரஜனில் ஒரு எலக்ட்ரான் இருக்குது அப்படின்னா இங்கே இரண்டு ஹைட்ரஜன், அதாவது H என்பது அணுன்னு சொல்கிறோம், இங்கே H two என்பது மூலக்கூறு. ஒன்றுக்கு மேற்பட்ட அணுக்கள் இணைந்திருந்தால் அதற்கு மூலக்கூறு என்று பெயர். அப்போது H டூவில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை இப்போ இரண்டு. அப்போது H டூனுடைய எலக்ட்ரான் அமைப்பு இங்கே நம்ம ஹைட்ரஜனுடைய எலக்ட்ரான் அமைப்பு ஒன் எஸ் ஒன் என்று எழுதியிருக்கிறோம். ஆனால் இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா அணு இல்லையா? இங்கே கேட்டிருக்கிறது H two மூலக்கூறு, அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு. முதல்ல நம்ம மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம் வரைந்து விட்டு இங்கே எழுதலாம், கவனிச்சுட்டு வாங்க. இப்போ மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம் எவ்வாறு வரைவது என்பதை பார்க்கலாம். நான் முதல்ல இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் அணு எடுத்துக்கிறேன். ஹைட்ரஜன் அதனுடைய அணு ஆர்பிட்டால் எடுத்துக்கலாம். ஹைட்ரஜன் அணுடைய அணு ஆர்பிட்டால் உங்களுக்கு தெரியும், இங்கே எழுதியிருக்கோம் இல்லையா, ஒன் எஸ் ஒன். அப்போ இந்த இடத்துல எஸ் ஆர்பிட்டாலில் பார்க்கும்போது ஒரே ஒரு துணைக்கூடு தான் இருக்கும், அதை நான் இப்படி போட்டுக்கிறேன். இது வந்து ஒன் எஸ் ஆர்பிட்டால், அதில் ஒரே ஒரு எலக்ட்ரான் இருக்குது. இன்னொரு ஒரு ஹைட்ரஜன் அதே மாதிரி எடுத்துக்கிறேங்க. இப்போது இந்த ஹைட்ரஜனுடைய அணு ஆர்பிட்டால் அதுலேயும் ஒன் எஸ் ஆர்பிட்டால் இருக்குது, ஒரு எலக்ட்ரான் அதில் இருக்குது. இப்போது இந்த ஹைட்ரஜனும் இந்த ஹைட்ரஜனும் இணையும் போது H two என்கிற ஒரு மூலக்கூறு உருவாகும். அப்போது அந்த மூலக்கூறினுடைய ஆர்பிட்டால் நம்ம இங்கே பார்க்கலாம். H டூனுடைய மூலக்கூறு ஆர்பிட்டால்.
மறுபடியும் பாருங்கள், இங்கே ஒரு ஹைட்ரஜன் எடுத்துட்டோம், அதனுடைய அணு ஆர்பிட்டால். இங்கே ஒரு ஹைட்ரஜன் எடுத்துக்கிறோம், அதனுடைய அணு ஆர்பிட்டால் போட்டோம். இந்த இரண்டு ஹைட்ரஜனும் இணையும் போது நமக்கு கிடைக்கக்கூடியது மூலக்கூறு இல்லையா? அப்போ இந்த மூலக்கூறில் எலக்ட்ரான் எங்கே இருக்கிறதோ அதுக்கு பேர் தான் மூலக்கூறு ஆர்பிட்டால் என்று பெயர். இப்போ இங்கே கவனிங்க, இங்கே ஹைட்ரஜனுடைய ஒரு ஆர்பிட்டாலும் இன்னொரு ஹைட்ரஜனுடைய இங்கே ஒரு ஆர்பிட்டாலும், அதாவது ஒன் எஸ் ஆர்பிட்டால்கள் என்ன பண்ண போகுது, இணையுது. அப்போ இணைந்து புதிய மூலக்கூறு ஆர்பிட்டாலை இங்கே உருவாக்குகிறது. இப்போ எத்தனை அணு ஆர்பிட்டால்கள் இணைகிறதோ அத்தனை மூலக்கூறு ஆர்பிட்டால் உருவாகும், புதிதாக உருவாகும். அப்போ எத்தனை அணு ஆர்பிட்டால் இணையுது? இரண்டு அணு ஆர்பிட்டால் இணைகிறது. அப்போ இரண்டு இணைந்தால் இரண்டு புதிய மூலக்கூறு ஆர்பிட்டால் உருவாகும். அதில் ஒன்று குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கும், மற்றொன்று அதிக ஆற்றலை பெற்றிருக்கும். இப்போ நம்ம ஆற்றல் என்று குறிப்பிடுகிறோம் இல்லையா? இப்போ ஆற்றல் என்று சொன்னதுனால நான் ஒரு ஆற்றல் கோடு இங்கே போட்டுக்கிறேன். இப்போ என்ன சொன்னோம்? இரண்டு அணு ஆர்பிட்டால் இணைந்தால் இரண்டு புதிய ஆர்பிட்டால் உருவாகும், அதாவது மூலக்கூறு ஆர்பிட்டால் உருவாகும். அதில் ஒன்று குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கும். இப்போ குறைந்த ஆற்றல் இங்கே, மற்றொன்று அதிக ஆற்றலை பெற்றிருக்கும். இப்படி போட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல இதை இணைச்சிடுவோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு எலக்ட்ரான்கள் இந்த மூலக்கூறு உருவாவதில் இணைகிறது. அப்போது இரண்டு எலக்ட்ரான்கள் இணைகிறது அப்படின்னா இந்த மூலக்கூறு ஆர்பிட்டாலை இப்போ நம்ம நிரப்பணும் இல்லையா? இப்போ நிரப்பும் போது மொத்தம் இரண்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. அப்போது ஒன்று இரண்டு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வராது, ஏன்னா இரண்டு எலக்ட்ரான்கள் மட்டும்தான் இருக்குது. அது இரண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும், ஆப்ப தத்துவத்தின்படி குறைந்த ஆற்றலில் நிரப்பிய பின்னரே அதிக ஆற்றலில் நிரப்ப வேண்டும். இங்கே எழுதிட்டோம். சரி, இப்போது இதுக்கு நான் ஒன் எஸ் ஆர்பிட்டால் அப்படின்னு பெயர் கொடுத்துருக்கேன், இங்கே ஒன் எஸ் ஆர்பிட்டால்னு பெயர் கொடுத்துருக்கேன். அப்போ இந்த ஆர்பிட்டாலுக்கு என்ன பெயர் கொடுக்கலாம்? இப்போ புதிதாக உருவான ஆர்பிட்டாலுக்கு எஸ் ஆர்பிட்டாலும் எஸ் ஆர்பிட்டாலும் இணைந்தால், அதாவது ஒரு எஸ் ஆர்பிட்டாலும் இன்னொரு ஒரு எஸ் ஆர்பிட்டாலும் இணையுது அப்படின்னா அது சிக்மா பிணைப்பை உருவாக்கும். எஸ் ஆர்பிட்டால் வந்து உங்களுக்கு தெரியும் கோள வடிவம் உடையது. அப்போ இங்கே நேர்கோட்டில் இணையும் போது சிக்மா பிணைப்பு உருவாகும். அப்போ இங்கே உருவான மூலக்கூறு ஆர்பிட்டாலுடைய பெயர் சிக்மா. இப்போ எந்தெந்த ஆர்பிட்டால்கள் இணைந்திருக்குது? ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் இணைந்திருக்கு. அதனால் இதனுடைய முழுமையான பெயர் சிக்மா ஒன் எஸ். இதுக்கு குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கு இல்லையா? இது வந்து அதிக ஆற்றலை பெற்றிருக்கிறது. அப்போ குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய ஆர்பிட்டாலுக்கு பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் என்று பெயர். அதிக ஆற்றலை பெற்றிருக்குது இல்லையா இந்த ஆர்பிட்டால், அப்போ இதற்கு எதிர்பிணைப்பு எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் என்று பெயர். இப்போ இங்கே பெயர் கொடுத்துட்டோம் சிக்மா ஒன் எஸ் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். அப்போ இதனுடைய எது என்ன சொல்லியிருக்கோம்? எதிர்பிணைப்பு. அப்போ எதிர்பிணைப்புன்னு வரும்போது சிக்மா ஸ்டார் ஒன் எஸ்.
இப்போ நமக்கு H two மூலக்கூறு உருவாவதற்கான வரைபடம் வரைஞ்சிட்டோம். இதை அடிப்படையாக கொண்டு H டூனுடைய எலக்ட்ரான் அமைப்பு எழுதலாம். அப்போ H two என்பது மூலக்கூறு. அப்போ அதனுடைய எலக்ட்ரான் அமைப்பு பாருங்கள். H டூனுடைய மூலக்கூறில் எலக்ட்ரான் எங்கெங்கே இருக்குது? சிக்மா ஒன் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளது. சிக்மா ஒன் எஸ் ஆர்பிட்டாலில் இரண்டு எலக்ட்ரான் உள்ளது. சிக்மா ஸ்டார் ஒன் எஸ்ஸில் எலக்ட்ரான்கள் எதுவும் இல்லை. அதனால் நான் அதை எழுது அது எழுத வேண்டாம். இப்போ இங்கே வரும் பிணைப்பு தரம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதற்கான ஃபார்முலா என்னென்னா N B minus N A by two. N B என்பது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. இங்கே என்ஏ என்பது எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. இப்போது என்பி என்பது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இங்கே பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? இரண்டு எலக்ட்ரான் இருக்குது. நான் இரண்டு போட்டுக்கிறேன். மைனஸ் எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. எதிர்பிணைப்பில் எவ்வளோ இருக்குது? எதுவும் இல்லை எலக்ட்ரான். அப்போ அங்கே பூஜ்ஜியம் பை ரெண்டு. அப்போது இரண்டு பை இரண்டு ஈக்குவல் டு எவ்வளோ? ஒன்று. அப்போ இங்கே பிணைப்பு தரம் ஒன்று. பிணைப்பு தரம் ஒன்றாக இருந்தால் அந்த இரண்டு அணுக்களுக்கு இடையான பிணைப்பு ஒற்றை பிணைப்பாக இருக்கும். ஹைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே ஒற்றை பிணைப்பாக இருக்கும். இங்கே இரண்டுன்னு வந்தால் இரட்டை பிணைப்பு, மூன்றுன்னு வந்தால் முப்பிணைப்பு. இப்போ பிணைப்பின் தன்மை ஒற்றை பிணைப்பு. அதற்கு அடுத்ததாக காந்த பண்பு. இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால் எடுத்துப்போம். இந்த மூலக்கூறு ஆர்பிட்டாலில் ஏதாவது தனித்த எலக்ட்ரான் இருந்தால் இந்த இங்கே தான் பார்க்கணும். நம்ம இந்த இடத்த தான் நம்ம பார்க்கணும். இந்த மூலக்கூறு ஆர்பிட்டாலில் ஏதாவது தனித்த எலக்ட்ரான்கள் இருந்தால் அது வந்து பாராகாந்த பண்பு உடையது. இல்லை எல்லாமே இது மாதிரி இணை சேர்ந்திருக்கு, ஜோடி சேர்ந்திருக்குது அப்படின்னா அது வந்து டயாகாந்த பண்பு. அப்போ இங்கே காந்த பண்பு என்ன சொல்லணும்? டயாகாந்த பண்பு. காரணம் அங்கே தனித்த எலக்ட்ரான்கள் ஏதும் இல்லை, டயாகாந்த பண்பு. இப்போ இது புரிஞ்சுதுன்னா இதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம்? நைட்ரஜன், ஆக்சிஜன், ஃப்ளூரின் இது வரைக்கும் நீங்கள் போட்டுட்டு வரலாம்.